God pushed him aside. This happened so many, I don't know how many years ago. I have to be frank because I have no proof. But it's happened, Bible எழுதியிருக்கு. அதுதான் சொல்லுங்க, இந்த சாப்டர் ஜெனிசிஸ் சாப்டர் 1க்கும் 2க்கும் நடுவில், 1க்கும் 1ல் ஒன்றாவது வசனத்துக்கும் ரெண்டாவது வசனத்துக்கும் நடுவில் நடந்தது. He was thinking like that. நம்ம வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்குறோம், அங்கே 24 மூப்பர்கள் இருந்தார்கள்னு சொல்லிட்டு. மூப்பர்கள்னால் அவங்களும் நம்பர் தான். அங்கே தேவனோட சிங்காசனத்தில் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் பண்ணி ஆண்டவரை கீழே தள்ளிட்டு நான் உட்காருவேன்னு சொன்னால் this is what will happen.
ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய்.
ம் ஆ நீ மேலே போகிற நீ சொன்ன, ஆனால் உன்னை கீழே கொண்டு போய் வச்சிட்டேன். ஆ
உன்னை காண்கிறவர்கள் உன்னை உற்று பார்த்து உன்னை குறித்து சிந்தித்து, இவன்தானா பூமியை தத்தளிக்கவும் ராஜ்யங்களை அதிரவும் செய்து உலகத்தை வனாந்திரமாக்கி அதன் நகரங்களை அழித்து சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் இருந்தவன் என்பார்கள்.
ம் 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 ம்
ஜாதிகளுடைய சகல ராஜாக்களும் அவரவர் தங்கள் அறையிலே மகிமையோடே கிடத்தப்பட்டிருக்கிறார்கள்.
அதாவது அந்த செத்து போன ராஜாக்கள் கூட மகிமையாக தான் வைக்கப்பட்டிருக்காங்க.
நீயோ அழுகிப்போன கிளையைப் போலவும்
இது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அழுகி போன கிளையே எப்படி இருக்கும் ஸ்மெல்லு? இதுதான் அவனுடைய இப்படி ஸ்மெல் இப்படி தான் இருக்கும். ஆ
அழுகிப்போன கிளையைப் போலவும்
ம்
பட்டயக்குத்தால்
ம்
கொலையுண்டவர்களின் உடுப்பைப் போலவும் ஒரு குழியின் கற்களுக்குள்ளே கிடக்கிறவர்களைப் போலவும் காலால் மிதிக்கப்பட்ட பிணத்தைப் போலவும் உன் கல்லறைக்கு புறம்பாய் எறிந்து விடப்பட்டாய்.
ம் ம் தூக்கி வீசிட்டேன் உன்னை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆ
நீ அவர்களோடே அடக்கம் பண்ணப்படுவதில்லை.
ம்
நீ உன் தேசத்தை கெடுத்து உன் ஜனத்தை கொன்று போட்டாய்.
ம் ம்
தீமை செய்கிறவர்களுடைய சந்ததி ஒருபோதும் பேர் பெறுவதில்லை.
ஒருபோதும் பேர் பெறுவதில்லை. இது வந்து இது நம்ம புரிஞ்சுக்கணும். அவன் தீமை செய்தான், அதனால இது வந்து ஓரளவுக்கு கொண்டாடுறது. இப்போ எசேக்கியேல் 28க்கு போவோம். அங்கே இன்னும் கொஞ்சம் விவரமாக போட்டிருக்கோம், அவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் என்ன பண்ணான்னு சொல்லிட்டு.
இந்த இடத்துல அவனுக்கு பேர் தீர்வின் ராஜா, கிங் ஆஃப் டயர்னு சொல்லிட்டு 28:11.
பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நீ தீரு ராஜாவை குறித்து புலம்பி அவனை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன்.
ம் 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 ம். அதனால் இங்கே நம்ம ஊரில் சினிமாலாம் எடுக்கிறாங்களே, அவங்க வந்து பிசாசு இப்படி இருக்கும், இப்படி இந்த ஷேப்பில் இருக்கும், அப்படியெல்லாம் கணக்கு போடாதீங்க. இங்கே க்ளீனாக போட்டிருக்கு. Sometimes beauty, even snake look beautiful for Eve. அது நம்ம பல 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 பலன்னு ஷைனிங்காக இருக்கும், பார்த்தா நல்லதாக இருக்கும். இன்றைக்கி கூட நிறைய பேர் ஸ்னேக்ஸை இது பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் ஞானத்தால் நிறைந்தவன், பூர்ண அழகுள்ளவன். இப்படி தான் ஆண்டவர் அவனை படைச்சார். நம்ம கெடுதல் செய்யும்போது தான் நம்மளுக்கு தீமை வந்து இந்த மாதிரி வருது. அப்புறம் அவனுக்கு என்னென்ன கிரேடு கொடுத்தாருன்னு பாருங்கள்.
நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன்.
பார்த்தீங்களா? இப்போ தான் நீங்கள் புரிஞ்சிக்கணும். 1வது வசனத்தில் எல்லாம் நல்லா இருந்துச்சு, தேவன் படைத்தார். 2வது வசனத்தில் பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையாச்சு. அப்போ அந்த இடைப்பட்ட வருஷங்களிலே தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனிலே கொண்டு போய் அவனை வச்சார். அவன் பூமியை கம்ப்ளீட்டாக நாசம் பண்ணி கெடுத்து கர்த்தருடைய பார்வைக்கு எல்லா கீழ்த்தனமான காரியங்களையும் செய்து, நிறைய விஷயங்கள் இருக்கிற பேசுறதுக்கு சொன்னால் கான்ட்ரவர்ஷியலாக போகும். ஸோ அது பண்ணும்போது then he got himself into problem. ஆனால் கர்த்தர் அவனை எப்படியெல்லாம் படைச்சார், இப்போ அதுதான் பார்க்குறோம் நம்ம.
நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன்.
ம் ம்
பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகை பச்சை, கோமேதகம், யஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித
ம் ரத்தனங்க.
இரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது.
இப்போ இந்த இடத்துல எத்தனை நம்பர் போட்டுக்குது? எத்தனை போட்டிருக்கு? 9. இப்போ நம்ம ஆளுங்க சில பேர் சொல்லுவாங்க 9 அப்படின்னாங்க. அப்போ யாரை குறிக்கிறாங்க?
நிறைய பேர் இந்த இடத்துல மோதிரம் போட்டு 9 கல் வச்சுக்குவாங்க. ஒன்றும் இல்லை, they are inviting trouble. இது இவனோட நம்பர் 9. ஸோ இதுதான் அவன் இன்னும் இன்னைக்கு கூட நான் பிசாசுங்களை துரத்தும் போது ஃபஸ்ட்டு பிடிக்கிறது இதுதான். அவங்க ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக போடுறேன் கீடுறேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு வருவாங்க. ஆனால் அவங்க பேக்ரவுண்டில் வந்து 9ன்ற நம்பர் வரும்போது they automatically follow him. இது spiritual meaning, nobody can understand it. Progress நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்போ மூடிக்கொண்டிருக்கிறது.
நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளிலே உன் மேளவாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது.
ம் ம் அதாவது he was created with the music. நம்ம பார்க்குற மியூசிக் கொஞ்சம்தான், ஆனால் அவன் தான் கிரியேட்டர். அதாவது in other words we can tell he was the worship leader. எப்பயும் வர்ஷிப் லீடர்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அவங்கள தான் ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணுவாங்க. வர்ஷிப் லீடர் வர்ஷிப் லீடர் இந்த காலத்தில் நிறைய பேர் போகிறாங்க. எஸ், நல்லதாக இருக்கும் வர்ஷிப்பெல்லாம். பட் அந்த worship leaders should know they are fearing God and projecting God's thing. They should not project themselves. இது இல்லாமல் ஒரு மியூசிக் வந்துச்சுன்னா ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்காக நான் பாடுகிறேன், ஆண்டவரை மட்டும் மகிமைப்படுத்துவேன், யாரும் என்னை பார்க்காதீங்க. See, project, don't try to project yourself. இந்த ப்ரொஜெக்ட் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷேக் பேபி தான் போடுவாங்க. இப்போ எங்கே வருது அந்த இடம்? இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது பின்னால் பார்ப்பீங்க, இது it's a hard truth. So ஆண்டவரும் மியூசிக்கை பற்றி சொல்லிக் கொடுக்குறாரு. அவர் தான் கிரியேட்டர் ஆஃப் மியூசிக்கு. இவனும் கொடுக்குறான், ஐடியா கொடுக்குறான், இப்படி போடு இப்படி போடு இப்படி போடுன்னு. நான் யாரையும் குற்றப்படுத்துறதுக்காக பேசல, உங்கள் அறிவுக்காக மட்டும்தான் சொல்கிறேன்.
நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப்.
தேவன் அவனை அபிஷேகம் பண்ணினார். என்னதுக்கு? காப்பாற்றுவதற்காக. எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கோப்பா, உன் கையில் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறேன், நீ பார்த்துக்கோப்பா. இன்றைக்கும் ஓப்பனாக சொல்லணுன்னா மனுஷங்கிட்டையும் இது மாதிரி தான் கொடுக்குறாரு. நீ பார்த்துக்கோப்பா, காப்பாற்றுவதற்கு. இன்றைக்கி எந்த ஒரு இடத்துலையும் மனுஷனுக்கும் சரி, when he goes rebelling against an authority given by God, he is rebelling against God. He is really controlled by devil. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு அத்தாரிட்டி இருக்குது, தேவன் கொடுத்துருக்காரு. அந்த அத்தாரிட்டிக்கு எதிராக நீங்கள் போகும்போது உங்களுக்கும் இந்த நிலைமை தான் வரும். அப்போ இப்போ இவன் என்ன பண்ணான், இவன் வந்து காப்பாற்றுவதற்கு தான் அவர் உருவாக்கி வச்சார் எல்லாருக்கும். அது மாதிரி தான் வந்திருக்கு.
தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன். அக்கினிமயமான கற்களின் நடுவே உலாவினாய்.
அவனோட பொசிஷன் பாருங்க, எங்கே இருந்துச்சு? டாப் கிளாஸ் பொசிஷனில் வச்சிருந்தார். 15வது வசனத்தை வாசிங்க.
நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவக்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டதுமட்டும் உன் வழிகளில் குறையற்றிருந்தாய்.
இது நீ ரொம்ப நாள் நல்லவனாக தான் இருந்த. இது மனுஷனுக்கும் பொருந்தும். ரொம்ப நல்லா தான் இருந்த. ஆனால் திடீர்னு உனக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு? நீ உன்னை பற்றி பெருமையாக நினச்சி கொள்ள தொடங்கினாய். உன் வியாபாரத்தின்
உன் வியாபாரத்தின் மிகுதியினால் உன் கொடுமை அதிகரித்து நீ பாவம் செய்தாய்.
ம் ம் ஆ
ஆகையால் நான் உன்னை தேவனுடைய பர்வதத்திலிருந்து ஆகாதவனென்று தள்ளி காப்பாற்றுகிற கேருபாய் இருந்த உன்னை அக்கினிமயமான கற்களின் நடுவே இராதபடிக்கு அழித்துப் போடுவேன்.
ம் ம்
உன் அழகினால் உன் இருதயம் மேட்டிமையாயிற்று.
ம்
உன் மினுக்கினால் உன் ஞானத்தை கெடுத்தாய்.
ம்
உன்னை தரையிலே தள்ளி போடுவேன்.
ம்
ராஜாக்கள் உன்னை பார்க்கும்படி உன்னை அவர்களுக்கு முன்பாய் வேடிக்கையாக்குவேன்.
இதுதான் நடக்கும் when we are going against God. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவன் இப்படி தான் ஆப்ரேட் பண்ணுறாரு. யாராக இருந்தாலும் சரி, he was superior in creation, he was superior in everything, but God pushed him aside.